உறவுகளுக்கு அன்பான வணக்கம். மேன்மிகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினர் ஒன்று சேர்ந்து இந்த நாளிலே எங்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறையும் அதே போல எங்களுடைய சமயத்தினுடைய தொன்மையும் தேடிய ஒரு பயணமாக அம்பாறை மாவட்டத்திலிருந்து, அதாவது கிழக்கு மாகாணத்தினுடைய அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஊவா மாகாணத்தினுடைய மொனராகலை மாவட்டத்தை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த நாங்கள் செல்கின்ற இடம் அம்பாறை நகர்ப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஆனால் அது கிழக்கு மாகாணத்தையும் ஊவா மாகாணத்தையும் பிரித்து வைக்கக்கூடிய ஒரு எல்லை பகுதியாக இருக்கிறது. அதுதான் இக்னியாகல பிரதேசம். இக்னியாகல இந்த பகுதி மிகவும் ஒரு இயற்கையான எழில் கொஞ்சக்கூடிய ஒரு பகுதி, வனப்பு நிறைந்த பகுதி. எனவே அந்த இடத்தை நோக்கி நாங்கள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எதற்காக பயணப்படுகிறோம் என்று சொன்னால், ஒரு ஆலயம் அங்கே மறைக்கப்பட்டதாக, அந்த பகுதியிலே தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளத்தையும் வரலாற்று சின்னங்களையும் கொண்டதாக இருக்கிறது. எனவே அந்த ஆலயம் தொடர்பான தேடலை மேற்கொள்வதற்காக இந்த பயணம் தொடர்கிறது.
இந்த இக்னியாகல பிரதேசம் எங்களோட இக்னியாகல நீர்த்தேக்கத்துக்கு பிரசித்தி பெற்றது. இந்த பகுதியில ஒரு ஸ்ரீ வேலாயுத சுவாமி தேவாலய இக்னியாகல அப்படின்னு சொல்லி ஒரு போர்டோட டிஎஸ் சேனாநாயக மகாவித்யாலயம் இக்னியாகலைக்கு எதிர்பக்கத்துல ஒரு ஆலயம் இருக்குது. பழமையான ஒரு முருகன் ஆலயம். எனவே இதுக்கு முன்னுக்கே வந்து இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஒரு பஸ் ஹோல்டுக்கு பக்கத்துல தான் இது அமைஞ்சிருக்குது. விநாயகர் சிலை வைக்கப்பட்டிருக்கு முன்னுக்கு. அதே நேரம் உள்ளுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இப்போ சின்ன கோயிலாக இருந்தாலும் இதுக்கான பரிவார தெய்வங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு இயற்கையான சூழல்ல அமைஞ்சிருக்குது. பெரிய ஒரு மணி, உண்மையில் அந்த காண்டாமணி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மணி வந்து எங்கட ஆலயங்களே குறைவு. ஆனால் இந்த இடத்துல சிங்களவர்கள் மட்டும் வாழக்கூடிய பகுதியில் கூட இந்த காண்டாமணி அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு அடுத்ததான் முன்னுக்கு வந்து காளி கோவில காளியம்மனுக்கான தேவாலயம் அமைக்கப்பட்டு சிங்களத்திலேயே அது இது இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கள சகோதரர்கள் தான் இதுல வழிபாடுகளை செய்து வர்றாங்க. இது வந்து ஒரு இயற்கையான இடத்துல அமைஞ்சிருந்தாலும் கூட இந்த இடத்துல வந்து தமிழர்கள் அவர்களுடைய வசிப்பிடமாக இது இல்லை அப்படின்றது ஒரு கவலைக்குரிய விஷயம். ஆனாலும் கூட எங்களுடைய இந்த மத வழிபாடுகளை தொடரக்கூடியவங்களாக சிங்கள சகோதரர்கள் இருக்கிறது ஒரு விதத்துல மகிழ்ச்சியாகவும் இருக்குது. பத்தினி தேவாலயம் இது வந்து ஒரு கவடா மாதிரியான ஒரு செட்டப் ஏற்கனவே இருந்திருக்குது. ஆனால் இப்போ வந்து ஆஹ் பாவிக்கப்படாம ஒரு உடைஞ்ச நிலையில பழுதடைந்த நிலையில இதுல தகரங்கள் எல்லாம் காத்துக்கு தூக்கி வீசப்பட்டு காணப்படுது.
உறவுகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நாங்கள் இப்போது அம்பாறை மாவட்டத்தினும் மொனராகலை மாவட்டத்தினுடைய எல்லையாக திகழ்கின்ற இங்னியாகலையினுடைய ஸ்ரீமுருகன் ஆலயத்திலிருந்து இந்த செவியினை வழங்குகின்றோம். எனவே நாங்கள் இந்த ஆலயம் தொடர்பாக சில வெளிப்பாடுகளை முன்வைத்திருந்தாலும் காலத்தினுடைய தேவையாக எங்களுடைய மூதாதையர்களால் விட்டு செல்லப்பட்ட அடையாளங்களான இவ்வாறான இடிபாடுகளுக்குள்ளாக இருக்கின்ற ஆலயங்களை புனர் நிர்மாணம் செய்து அவற்றினை பேணி பார்க்க பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த களப்பயணத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். விசேடமாக இந்த ஆலயத்தினுடைய நிலையினை உலகிற்கு வெளி கொணர வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அவா எமக்குள்ளே இருக்கின்றது. ஆகவே இந்த ஆலயத்தினுடைய வரலாறினை ஓரளவு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இலங்கையினுடைய மிகவும் பரந்த சேனநாயக்க சமுத்திரம் இந்த ஆலயத்திலிருந்து அன்னளவாக ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்றது. அந்த சேனநாயக்க சமுத்திரத்தினுடைய நிர்மாண பணியின் போது இந்த பிரதேசத்திலே பரந்திருந்த தமிழர்கள் தங்களுடைய வழிபாட்டுக்காக இந்த ஆலயத்தினை உருவாக்குவதற்கான உருவாக்கி இருக்கின்றார்கள். இலங்கையினுடைய படுகொலைகளினுடைய வரலாறுகளை நோக்குகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு என நினைக்கின்றேன் முதலாவது இனப்படுகொலை இந்த பிரதேசத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. அவ்வாறு படிப்படியாக அந்த கட்டுமான பணியும் நிறைவடைந்து அதன் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இடம்பெற்ற கலவரத்தின் அடிப்படையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெற்ற மிகப்பெரிய கலவரத்தின் அடிப்படையிலும் இங்கிருந்த தமிழர்கள் தங்களுடைய இடங்களை எல்லாம் விட்டு அகன்று வேறு வேறு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள் என்பதற்கான அடையாளமாக இந்த பெருமானுடைய முருகப்பெருமானுடைய எங்களுடைய முப்பாட்டன் முருகப்பெருமானுடைய ஆலயம் திகழ்கின்றது. ஆகவே புலத்தில் இருக்கின்ற மேன்மையான சைவ மக்கள், அதுபோன்று வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற நிதி வளம் பொருந்திய இவ்வளவு ஆலயங்கள் இருக்கின்றன. அவ்வாறான ஆலயங்கள் எல்லாம் தமக்கான அடையாளத்தினை தம தம்முடைய ஆலய பரப்புக்குள்ளே தங்களுடைய கட்டிடங்களை எவ்வாறு விருத்தி செய்யலாம், எந்த அடிப்படையிலே அதனை பெருப்பிக்க முடியும் என்கின்ற எண்ணப்பாடுகள் தான் அவர்களுக்குள்ளே இருக்கின்றதே தவிர, இவ்வாறு எங்களுடைய அடையாளங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இவ்வாறான ஆலயங்களை அவர்கள் தேடி வந்து இந்த பணியினை செய்ய வேண்டும். இதை மகா கும்பாபிஷத்துக்கு இட்டுச் செல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும், அதாவது இந்து சமயத்தை பின்பற்றுகின்ற ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் கடமையாகும் என்பதனை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பணியினை நிறைவு செய்வதற்காக தயவு செய்து அனைவரும் ஒன்றிணைந்து வாருங்கள். நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பெருமானுடைய இந்த ஆலயத்தினை மகா கும்பாபிஷேகம் வரை எட்டுச் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. நன்றி, வணக்கம்.
உண்மையில் இந்த ஆலயத்தினுடைய சுற்று புறத்தை பார்த்தால் சைவ சமயத்தினுடைய தொன்மைகள் பொருந்தியதாக அத்தனை விஷயங்களும் உள்ளடங்கியதாக இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் இதிலேயே ஒரு மிகச்சிறிய ஆலயம் தான் இருந்திருக்கிறது. அது பின்னாளிலே இங்க இருக்கக்கூடிய சிங்கள சகோதரர்களுடைய வேண்டுதல்கள் பலித்ததன் காரணமாக அவர்களுடைய நேர்த்திக் கடன்களாகத்தான் இந்த ஒவ்வொரு ஆலயங்களும் அமைத்துக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான கட்டடங்கள் அமைத்துக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதற்கான கபடா ஆஹ் அமைத்துக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இறுதியாக ஆஹ் இங்கு வழங்கப்பட்ட ஒரு நன்கொடையின் அடிப்படையில் இந்த இடத்திலே ஒரு அன்னதான மண்டபம் மாதிரியான அமைப்பினை அமைப்பதற்கான அடிக்கல் நடுகை செய்யப்பட்டு அதற்கான அத்திவார வேலைகளும் கூட நடைபெற்றிருக்கிறது. ஆனாலும் இது ஒரு கவனிப்பாரற்று கிடக்கக்கூடிய ஒரு பிரதேசம் போலவே காட்சியளிக்கிறது. காரணம், இந்த பகுதியில் முற்றுமுழுதாக சிங்கள சகோதரர்கள் இருப்பதன் காரணமாக இதனை துப்புரவு செய்து இந்த இடத்திலே தினசரி பூசைகளை செய்வதற்கான ஏற்பாடுகள் எதுவும் கிடையாது. கும்பாபிஷேகம் நடைபெற்றது கிடையாது. ஆனாலும் இந்த ஆலயத்தினுடைய சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய அருளாசி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு ஒரு ஐயா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இந்த ஆலயத்திலே பூசை வழிபாடுகளை செய்து வருகிறார். இதற்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சிங்கள சகோதரர்களும் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்கி வருகிறார்கள். ஆனாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று சின்னமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை புனரமைப்பதற்கு, இந்த ஆலயம் புதுப்பொலிவு காண்பதற்கு நிறைய உறவுகள், தனவந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆலயங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள், தமிழர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களை எல்லாம் நிமிர்த்தி வைத்து அழகு பார்க்கக்கூடியவர்கள் இந்த ஆலயங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்திலே இன்றைய தினம் கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தின் சார்பிலே ஒரு பூசை வழிபாடு இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த ஆலயம் வந்து மிகவும் அழகான ஒரு இடத்திலே இருக்கிறது. அதுவும் பிரதான வீதிக்கு அருகிலே அமைந்திருக்கிறது. எனவே இந்த ஆலயத்திலே இன்றைய பூசை வழிபாடுகள் மனதுக்கு திருப்தியானதாகவும் இறை சிந்தனையை விதைத்ததாகவும் மாறியிருந்தது. எனவே இந்த மகிழ்வோடு இந்த நாள் நகர்கிறது.
எல்லாரும் விட்டுட்டு போன உடனே நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இங்கே வந்தேன்.
பிறந்து வாரீங்களா? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வாரீங்க.
எட்டுல இருந்து வந்த சின்ன கோயில் இல்லை அச்சுதான் இருந்தாலும் நான் அதுக்குள்ள சொல்லி சொல்லி போட்டு அந்த கொரோனா டைமுக்குள்ளேயும் எல்லாரும் போலீஸ் சாமி முடிப்பை நிப்பாட்டினாங்க.
அப்ப உங்களுக்கு அச்சுறுத்தல்கள் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குல்ல?
நான் சொன்னேன்னா தெய்வத்தை நாம குழுமையாக்குனா நமக்கு சகலதும் கிடைக்கும் ரெண்டுக்காகத்தான் என்னை விட்டாங்க எல்லாரும். இப்போ நான் வந்து இதுல வந்து இந்த கோயிலை வந்து செஞ்சபடியே இந்த ஊர் மக்கள் குளிப்பதற்கும் விருப்பம். இந்த முன்னுக்கு இருக்கிற பிள்ளையார் வந்து நம்மளோட அக்கரைப்பத்து பிஎஸ்என் எம்பி ஐயா தந்தது. இந்த காளி கோயில் ஒரு அம்மாவுக்கு ஒரு சின்ன தொழில் கொண்ட்ராக்ட் பாய் ஒன்று கிடைக்கணும். அப்போ காளி ஒன்று கட்டி தந்தாங்க. இன்னைக்கு கன்னியம்மன் கோயில் உண்டு ஒரு ஒரு நெஞ்சி அம்மா ரெண்டு மார்பு ஒரு நோய்பட்ட அம்மா. அவர் நேற்றுக்கிழமை எல்லாரும் ஓடி தெரிஞ்சாங்க. இங்கே வந்து சொன்னேன், அம்மா ஒரு பத்தினி அம்மான்னு சொல்கிறேன் சிங்களத்தில், பத்தினி அம்மா ஒன்று கட்டித்தாங்கம்மா, உங்களோட நோய் எல்லாம் தீரும். அப்போ எங்களுக்கு தெரியும் அந்த விளக்கம் காசு நான் எனக்கு வேணா நீங்கள் இருந்து காட்டுங்க, உங்களோட கையால் கட்டினா தான் உங்களோட நோய், காசு தந்த எனக்கு தெரியாமா. அவங்களும் செஞ்சு அவங்களும் எல்லாம் கட்டி தந்தாங்க. இந்த ஆலயம் உடைஞ்சு கிடந்த ஆலயம் இந்த அந்நேரம் உடைஞ்சி பரமட்டமாக கிடந்தது.
அந்நேரம் ஒன்றும் இல்லாம இந்த டவர் ஒரு ஐயா செஞ்சாரு. ஒரு கொழும்பு இருந்த ஒரு ஆள் அந்த இடத்துல மூணு லட்சம் ரூபாய் காசு இருந்தாரு. அன்னைக்கு பெரிய காசு அது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முருகப்பெருமான் அவர் பேராலையும் நாற்பதாயிரம் ரூபாய் காசு மிஞ்சிருக்கு. அப்ப எனக்கு தச்சனை தந்தார். இல்லை வேணாம் ஐயா காசு எனக்கு கீழே கொங்குட்டு அடித்தாங்க. அப்ப கீழுக்கு அவரை கொங்குட்டு அடிச்சாங்க. அப்ப மட்டமா அவர் மூணு லட்சம் முடிஞ்சு. அவருக்கு நல்ல பூஜை பண்ணி இப்போ அவர் லண்டன்ல இருக்காரு.
இந்த S Antony S இன்ஜினியரிங்
Antony பிரமத்தம் அந்த பிரசன்ன மாத்தியா பிரசன்ன மாத்மான்றவரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கே மக்கள் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ நேர்த்தி கடன்லாம் தந்து எல்லாம் பூஜை பண்ணுதல். அதோட இந்த இந்த சித்திரங்களை கீறதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு நல்லா பாஸ் பண்ணி கொடுக்கணும்னு தெய்வத்துக்கு ரெண்டு மாடி பூஜை பண்ணினேன். அது ஒவ்வொரு பிள்ளைகளும் காசு சேர்த்து வேணாம், காசை காட்டாங்க அம்மா. அப்ப சொன்னேன் ஒவ்வொரு இதாக கீறுங்க அம்மா, உங்களோட புள்ள புள்ள காலத்துக்கு பேசு. அதே மாதிரி கீறுனாங்க. ஒரு ஆளை பிடிச்சி கொடுத்தேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆளை பிடிச்சி கொடுத்தேன். அவர் செஞ்சு வந்தார். அவர் செஞ்சிருக்காரு. ஓ இந்த கோவிலில் வந்து நான் வளர்ச்சி வேற எல்லா சகல நான் தான் செஞ்சு வந்து எல்லாம் செஞ்சு வரேன்.
உலகெல்லாம் தானே.
கோவிலை வந்து நாம நம்மள ஆலயம் வந்து நான் மணித்தூண் தான் கிடந்துக்கு.
நீங்க எவ்வளவு தூரம் வந்து வாரீங்க?
நான் வந்து அம்பாருந்து பதினெட்டு, அங்கிருந்து ஏழு இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வருவேன். பின்னேரம் வெள்ளிக்கிழமை பின்னேரம் வந்து பொங்கி பூஜை பண்ணி போட்டு அந்த கல் வந்து இருபத்தி நாலு பட்டிரிக்கையில அந்த புதையல் எடுத்ததுக்கு அடையாளம்
இந்த இடத்துல முதல் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க.
கேட்டது சொன்னாங்க. புதுவளத்தாப்பட்ட ஒரு மூன்று குடும்பம் இருக்குதான்.
தமிழ் ஊர் தான் இது, தமிழர்கள் தான்.
ஓ வேண்டாம், இங்க ஒரு பாதிக்கு பாதி ரெண்டு குடும்பம் இருந்து மண்டூர் அம்மாவும் அக்கரைப்பத்து அம்மாக்களும் அவங்க காலம் சொன்னாங்க.
ஆ
அவங்க பிள்ளைகள் அந்த ஊர்ல இருக்கி. அடுத்தது மண்டூர் அம்மாண்டு அந்த சந்தியில கடை வச்சிருக்கு. தமிழ் இருக்காங்க, அவங்க இருக்காங்க.
ஆ இப்போ இருக்காங்களா? நல்லது ஐயா, மகிழ்ச்சி. நீங்க உண்மையிலே அவ்வளவு தூரம் இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் எங்களோட அடையாளத்துக்காக எதையும் எதிர்பார்க்காம வந்து செய்கிற சேவைக்கு உண்மையிலேயே நாங்கள் நன்றி சொல்லணும். இந்த இடத்தை கூட எங்களோட ஏற்பாட்டாளர் காந்தரையா தான் எனக்கு வந்து வெளிப்படுத்தி
வீதம் கிருவாத்தண்ணாண்டு எனக்கு தெரிஞ்ச கூட்டாளி அண்ணா அவர் தான் பதிவிலக்கம் எடுத்து வந்தார். ஹெச்ஏ ஆறு எம்ஓஎல் மூணு,
மூணாம் இலக்கு கோயில்.
மூணாவது எம்ஓஎலுக்கு மாவட்டத்துக்குரியது ஹெச்ஏ ஆறாம் நம்பர்.